வணக்கம் அன்பான நேயர்களே, சனி கர்மா எதனால் ஏற்படுகிறது, சனி கர்மாவில் பிறந்தவர்களின் வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் சனி கர்ம பதிவுகளை கொண்டவை. இந்த நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று மரபணு தொடர்பு உடையவை. ஒரு குடும்பத்தில் சனி கர்மா கொண்டவர்கள் இருந்தால் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களாக இருப்பார்கள். சனி கர்மாவை குறிக்கும் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களை கொண்டவர்களின் குடும்பங்களில் முரண்பட்ட இரு வகையான நிகழ்வுகள் கண்டிப்பாக நிகழ்ந்திருக்கும். அதாவது அந்த குடும்பங்களில் அற்ப ஆயுசில் குழந்தைகள் மரணம் அடைந்து இருக்கலாம், அல்லது தீர்க்க ஆயுசுடன் வாழும் நபர்கள் இருப்பார்கள். பிறந்த குழந்தை முதல் நாற்பது வயதுக்குள் மரணமும் ஏற்பட்டிருந்தால் அற்ப ஆயுசு. தொண்ணூறு லட்சத்து தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து நூறு வயது தாண்டியும் வாழ்பவர்கள் தீர்க்க ஆயுசுக்காரர்கள். அதேபோல் சனி கர்மா பதிவு கொண்டவர்களின் குடும்பங்களில் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றவர்களும் இருப்பார்கள், தொழிலில் மிகவும் நொடிந்து போனவர்களும் இருப்பார்கள். சனி கர்மா கொண்டவர்கள் கடுமையான உழைப்பாளிகள். இரவு பகல் பார்க்காமல் மாடு போல் உழைப்பார்கள். எந்தவித கடினமான வேலைகளையும் செய்வார்கள். அதே சமயம் மோசமான சோம்பேறிகளாகவும் இவர்கள்தான் இருப்பார்கள். தொடர்ந்து பத்து பதினைந்து மணி நேரம் தூங்கி கிடப்பார்கள். இப்படி இரு துருவங்களை கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். மேலும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு எடுப்பதில் குழப்பம் அடைவார்கள். இன்றைக்கு ஒரு கேள்வி கேட்டால் பத்து நாள் கழித்துதான் அதற்கு பதில் சொல்வார்கள். தானும் ஒரு முடிவுக்கு வராமல் அடுத்தவர்களையும் முடிவை எடுக்க விடாமல் குழப்புவதில் வல்லவர்கள். சனி கர்ம பதிவு கொண்ட புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் யார் யாரிடம் கவனமுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் மகர ராசி, மகர லக்கணம், கும்பராசி, கும்ப லக்கணம் மற்றும் பூசம், அனுசம், உத்ராடாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சனி கர்மாக்காரர்களை சுற்றி உறவுகள் வட்டத்திலும் நட்பு வட்டத்திலும் இருப்பது இவர்கள்தான். அவர்களின் வாழ்க்கையின் வெற்றிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருப்பவர்கள் இவர்கள்தான். அதாவது பலமும் பலவீனமும் அவர்களால் தான் ஏற்படும். எனவே இவர்கள் மூலம் வரும் எந்த ஒரு விஷயத்தையும் கண்மூடித்தனமாக ஏற்கவும் கூடாது. அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக வெறுத்து தள்ளவும் கூடாது. அதை ஆராய்ந்து முடிவு செய்ய வேண்டும். அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது. இதில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு அவர்களே எதிரியாக நடந்து கொள்வார்கள். ஏன் என்றால் அவிட்டம் நட்சத்திரம் மகரம் மற்றும் கும்ப ராசிகளில் வரும் என்பதால் இந்த நிலை ஏற்படுகிறது. சனி கர்மா எதனால் ஏற்படுகின்றது? இல்லாதவர்களும் இயலாதவர்களும் தான் சனிக்காரகம் கொண்டவர்கள். அதாவது சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டு கீழ்நிலையில் இருப்பவர்கள்.
கடைநிலை ஊழியர்கள், துப்புரவாளர்கள், சுரங்க வேலை செய்பவர்கள், கொத்தடிமையாக வேலை செய்பவர்கள் மற்றும் கடும் உடல் உழைப்பாளர்கள் உள்ளிட்டோர் சனிக்காரத்துவம் கொண்டவர்கள். மேலும் உடல் ஊனமுற்றவர்களும் சனிக்காரகம் கொண்டவர்களே. இவர்களிடம் நாம் நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்து சனி கர்மா ஏற்படுகிறது. அவர்களை சக மனிதர்களாக மதிக்காமல் அவமானப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, உழைப்புக்கு ஏற்ற கூலி கொடுக்காமல் வஞ்சிப்பது போன்ற காரியங்களில் ஈடுபட்டால் சனி கர்மா ஏற்படும். அப்படிப்பட்டவர்களின் குடும்பங்களில்தான் மேற்கண்ட புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் நட்சத்திரங்களில் குழந்தைகள் பிறக்கிறார்கள். சனி கர்மாவை தவிர்க்க அல்லது குறைக்க வேண்டும் என்றால் இல்லாதவர்களிடமும் இயலாதவர்களிடமும் பரிவுடனும் கண்ணியத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். ஊனமுற்றோரை அவர்கள் மனம் வருந்தும் வகையில் கிண்டல் கேலி செய்யக்கூடாது. மேலும் உடல் உழைப்பையும் ஓய்வையும் சமநிலைப்படுத்த வேண்டும். ஒரு விஷயத்தில் முடிவு எடுப்பதில் குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். இவ்வாறு நடந்து கொண்டால் எழுபது ச சதவீதம் சனி கர்மாவை நிச்சயம் தவிர்க்கலாம்.